Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை மிட்டாய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த முட்டை மிட்டாய் எவ்வளோ ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்கள். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு அடிகனமான பேன் எடுத்துக்கலாம். இந்த பேனில் தான் நம்ம எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே சேர்ந்து கடைசி வரை நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இதுக்கு அன்ஸ்வீட்டட் கோவா நமக்கு தேவைப்படும். இந்த கோவா 250 கிராம் இருக்குது. ஸோ இந்த கோவாவுமே நான் வீட்டிலேயே ரெடி பண்ணியிருக்கேன். ஹோம்மேடாக பண்ண கோவா தான். இந்த கோவா ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு 1.5 லிட்டர் அளவுக்கு பால் தேவைப்பட்டது. ஸோ 1.5 லிட்டர் பாலில் எனக்கு 250 கிராம் கோவா கிடச்சிச்சு. இந்த கோவாவை நம்ம ஒரு ஒயர் விஸ்க் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கிளறினதுக்கப்புறமா நம்ம இது கூட ஒரு 200 கிராம் அளவுக்கு sugar ஆட் பண்ண போகிறோம். 250 கிராம் கோவாக்கு 200 கிராம் sugar வந்து கரெக்டாக இருக்கும். கோவாவும் சுகரும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூடவே நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணுறேன். இந்த நெய் வந்து நான் வீட்டிலேயே ரெடி பண்ண நெய் தான். ஸோ வீட்டிலேயே ரெடி பண்ண கோவா அண்ட் வீட்டிலேயே ரெடி பண்ண நெய் தான். எனக்கு இந்த அளவு இந்த கோவாவுக்கு வந்து 1 டேபிள் ஸ்பூன் தேவைப்பட்டுச்சு. ஸோ நீங்கள் கடையில் வாங்குகிற கோவாவாக இருந்ததுன்னா உங்களுக்கு 50 கிராம் அளவுக்கு நெய் தேவைப்படும். இப்போது இது கூட நம்ம 3 முட்டை வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு முட்டையாக சேர்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முட்டை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த முட்டை நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா அடுத்த முட்டை சேர்த்து அதே மாதிரி நம்ம 3 முட்டையும் சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் கடையில் வாங்கி கோவா பண்ணுறதை விட இந்த மாதிரி நீங்கள் வீட்லேயே கோவா ரெடி பண்ணி நீங்கள் முட்டை மிட்டாய் பண்ணும்போது அதோடய டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சொல்லவே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் 3 முட்டையுமே சேர்த்துட்டேன். நல்லா கிளறி விட்டுக்கிறேன். இப்போ இது கூட நான் 25 கிராம் அளவுக்கு பாதாம் வந்து ஊற வச்சு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பாதாம் மிக்ஸையும் நம்ம அந்த முட்டை கலவையோடு சேர்த்துக்கலாம். இந்த பாதாம் மிக்ஸும் நல்லா ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலர்னதுக்கப்புறமா இதை நம்ம வந்து அடுப்பில் வச்சு கிண்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கை விடாமல் கிளறணும். நம்ம கை விட்டுட்டோம்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும்.
ஸோ லோ ஃப்ளேமில் அல்லது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மாற்றி மாற்றி வச்சு நீங்கள் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. முதல்ல இந்த பேட்டர் வந்து ரொம்ப லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த கோவாவும் அந்த சுகரும் வந்து மெல்ட் ஆகும். ஸோ நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து நல்லா கொஞ்சம் திக்கான பேட்டராக மாறும். அந்த சமயம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். ரொம்பையும் பேட்டர் திக்காயிடுச்சு அப்படின்னா நம்மளோட முட்டை மிட்டாய் வந்து ரொம்ப ஹார்டான மாதிரி ஆகிரும். ஓரளவுக்கு லிக்யூடாக இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜ் கரெக்டான ஸ்டேஜு. ஸோ இந்த ஸ்டேஜ் வரையில் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்படி இருக்கும்போது நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம ஒரு ரோஸ் எசன்ஸ் சேர்க்க போகிறோம். இது வந்து ஒரு 2 ட்ராப் அளவுக்கு நீங்கள் சேர்த்தா போதும். இதோட ஸ்மெல் ரொம்ப ஹெவியாக இருக்கிறதுனால நமக்கு 2 ட்ராப்பே போதும். ஸோ அந்த மிக்ஸையும் சேர்த்து நல்லா நீங்கள் கிளறி விட்டுக்கலாம். இப்போ ஒரு 6 இன்ச்சு பேனில் நான் நெய் தடவி வச்சுருக்கிறேன். இந்த பேனில் தான் நான் முட்டை மிட்டாய் பேட்டரை ஊற்ற போகிறேன். இந்த முட்டை மிட்டாய் பேட்டரை ரெடி ஊற்றிட்டு இதை வந்து நம்ம ஓடிஜியில் 180 டிகிரியில் 35 மினிட்ஸ்க்கு பேக் பண்ணி எடுக்கணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயே நான் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கேன். அப்போ தான் அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் நமக்கு கிடைக்கும் முட்டை மிட்டாய் மேலே. இதை சமமாக வச்சுட்டு நம்ம பேட்டரை உள்ளே வச்சிட வேண்டியதான் ஓடிஜியில். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை மிட்டாய் ரெடி ஆகிடுச்சி. ஸோ இதை வந்து நான் பீஸ் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமாவே நீங்கள் பீஸ் போடலாம். நான் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே பீஸ் போட்டுட்டேன். நீங்கள் ஆறுனதுக்கு பிறகு பீஸ் போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும் அந்த பீஸ். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம முட்டை மிட்டாய் எவ்வளோ ஜூஸியாக இருக்குதுன்னு பாருங்கள் நீங்களே. ஸோ இந்த மாதிரி முட்டை மிட்டாய் நீங்களும் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்ததுன்னு. ஸோ இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.